ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை ட்ரம்ப் அவர்கள் அலாஸ்காவில் ரிசீவ் பண்ணி அவங்களுக்குள்ள நடந்த மீட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டரை மணி நேரம் ரொம்பவே ப்ரொடக்டிவாக இந்த மீட்டிங் நடந்துச்சு. அப்படி நடந்து முடிஞ்ச இந்த மீட்டிங்கில் உக்ரைனை பற்றின சீஸ்ஃபயர் டீல் எதுவும் மேக் பண்ணப்படலைனாலும் இரண்டு நாடுகளுக்கும் ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியாக இது மாறி இருக்கு. ஏன்பா சீஸ்ஃபயர் டீலை மேக் பண்ணலை, அப்படி இருக்கப்போ எப்படி இது ஒரு பிரம்மாண்டமான வெற்றியாக மாறும்? ட்ரம்ப் அவர்களுக்கு இதில் லாபமோ நஷ்டமோ, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கு இதுல லாபமோ நஷ்டமோ, அப்புறம் ஏன் இதை நீ வெற்றின்னு சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களோட கேள்வி நீங்க என்கிட்ட கேட்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ ஒரு ரெண்டு வீடியோ நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு, இதையும் சேர்த்து இதை ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சு முதல்ல புதினோட அரைவல் அந்த மீட்டிங்ல என்னெல்லாம் பேசியிருக்காங்க, இரண்டாவது இருக்கக்கூடியது இது இந்த உலகத்துல என்ன மாதிரியான சில விஷயங்களை இந்த இடத்துல மேக் பண்ணியிருக்கு, புதின் அவர்கள் இந்த மீட்டிங்க்கு ஒத்துக்கிட்டதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே பார்க்க போறோம். ஸோ இது part one video, part two video சீக்கிரம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கேன் Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இந்த ஒரு மீட்டிங்க்கு வந்ததே பின்னாடி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம நேற்று கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டதா இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் வந்து உலகத்தோட மோஸ்ட் ட்ராக்டு ஒரு விமானமா ரஷ்யாவோட ஸ்பெஷல் டிவிஷனை சேர்ந்த சில ஃபைட்டர் ஜெட்ஸும் சில விமானங்களும் அந்த இடத்துல பதிவாகி இருந்தது. ரஷ்யாவோட ஸ்பெஷல் ஸ்குவாட்ரனை சேர்ந்த விமானங்கள் பதிவாகி இருந்தது பார்த்திருப்பீங்க. ஆல்மோஸ்ட் அஞ்சு லட்சம் நபர்களுக்கும் அதிகமாக அந்த ஒரு விமானத்தை ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. இது கீழே இறங்கினதும் புதின் அவர்கள் இறங்கிட்டாங்கன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியில வந்துருச்சு. ஆனா அது ஃபேக்கான விஷயம். அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஆனது இருந்துச்சு. மேகடான்ல இருந்து கிளம்பின இந்த விமானம் அலாஸ்காவை வர வரைக்கும் ஏகப்பட்ட பேர் இதை ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் புதின் இந்த இடத்துல டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விமானம். ஆனா அது உண்மை கிடையாதுங்க. புதினோட விமானம் அலாஸ்காவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சு ஒரு பதினோரு நிமிடங்கள் கழிச்சு தான் அதோட டிரான்ஸ்பாண்டர்ன்றதே ஆன் ஆச்சு. அது வரைக்கும் ரேடாரோட கண்களில் சிக்காம எலைட் ஸ்குவாட்ரனோட அந்த ஒரு சேஃப்டிக்கு கீழே புதினோட விமானம் இந்த இடத்துல அமெரிக்காவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சது. புரோட்டோகால் படி பார்த்தோன்னா ப்ரீ இன்ஃபார்ம்டு பிளான் ஆன இது அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்டோட எஸ்கார்ட்டோட அந்த பபுளை பிரீச் பண்ணாம சேஃபா இந்த விமானம் வந்து கீழே இறங்குச்சு. இப்படி இறங்கின உடனே நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வரவேற்பு புதின் அவர்களுக்கு கிடைச்சது. இதில் வந்து நிறைய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் மாதிரி இருக்கு. ஆனால் அது எல்லாத்தையுமே இங்கே ஷேர் பண்ணுறது சரியா இருக்குமான்னு தெரியல. ஸோ நான் ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் அதை பார்த்து முடிச்சிடும், அதுக்கப்புறமா அந்த மீட்டிங்ல என்ன பேசினாங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த புதின் அவர்கள் இறங்குறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர்கள் அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. அப்படி வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு தலைவர்களையும் ரிசீவ் பண்றதுக்கான அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த ப்ராசஸ் மட்டுமே ஒரு நாற்பது நிமிஷங்களுக்கும் அதிகமாக நடந்துச்சு. இதுல எனக்கு ரொம்ப வந்து மனசுக்கு நெருக்கமான ஒரு நிகழ்வு, இல்லை நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப எப்படி சொல்றது ஒரு எமோஷனலான மூமெண்ட் எப்படின்னா, புதின் அவர்களோட ஏர்கிராஃப்ட் அங்கே வந்துருச்சு. அமெரிக்காவோட அதிபர் நேரடியாக இந்த இந்த ரெண்டு தலைவர்களும் சைடு வேர்ட்ஸ்ல நின்று பேசுற மாதிரி தான் அந்த செட்டப் பண்றதை மேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுல புதினோட ஏர்கிராஃப்ட் வந்து லேண்ட் ஆனதுக்கு அப்புறமா அவர் வெளியே வரதுக்காக அந்த ரெட் கார்பெட்ன்றது விரிச்சு வச்சிருந்தாங்க. அலாஸ்காவில் கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஹார்ஷா இருந்தது.
அதனால அந்த இடத்துல நிறைய மழை பெஞ்சிருந்தது. விண்டோட அந்த அளவுன்றது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடும்னா, கரெக்டாக புதின் இறங்குறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி, சில நிமிடங்களும் சொல்ல முடியாது, ஒரு சில வினாடிகளுக்கு முன்னாடி அந்த ரெட் கார்பெட் சில இடத்துல அன்னிவனா அலைனா இருக்கிறது நம்மளால கவனிச்சிருக்க முடியும். கொஞ்சம் எப்படி சொல்றது, அந்த காத்துல நகரும்ல, அந்த மாதிரி அதோட எட்ஜஸ்ன்றது சில இடங்கள்ல அன்னிவனா இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அங்கிருந்த சோல்ஜர்ஸ் கொஞ்சம் கூட யோசிக்கல. இதை வந்து லைவா நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நீல் டவுன் பண்ணி, இது வந்து நீங்க நார்மலான ஒரு விஷயமா சொல்லலாம். ஆனா அமெரிக்காவோட ஆர்ச் ரைவலா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு, அமெரிக்காவோட இல்ல அமெரிக்காவோட நேரெதிர் நாடா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரிசீவிங்கை கொடுக்கணுன்றதுக்காக, அவரை வரவேற்கணுன்றதுக்காக அத்தனை அதிகாரிகள் அதை சரி பண்ணாங்க. பின்னாடி அவ்வளோ கேமரா இருக்கு, இந்த மாதிரி எதையுமே யோசிக்காம அதை சரி பண்ணாங்க. என்ன எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக இது எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப க்ளோஸ் டு the heart மூமெண்ட்டாக இருந்துச்சு அது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவே, நான் அந்த லைவ் ஈவெண்ட்டை பார்த்துட்டு இருந்தேன் டெலிவிஷனில், அதில் அந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ புதினை ரிசீவ் பண்ணிட்டாங்க, ரெண்டு தலைவர்களும் அந்த இடத்துல சந்திச்சிட்டாங்க. எடுத்த உடனே ஹேண்ட் ஷேக் தான். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை என்னது இருக்கு, நிறைய இந்தியர்களுக்கு புதின் இப்போ ஹீரோவா இருந்துட்டு இருக்க மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே வந்து புதினை ரொம்ப ஹீரோவா பாக்குறது இல்ல ஹீரோவா அட்மையர் பண்றது ட்ரம்ப்பா இருக்குமோன்னு இந்த இடத்துல எனக்கு டவுட்டா இருக்கு. நானும் எத்தனையோ பேரை ட்ரம்ப் சந்திக்கிறத பார்த்திருக்கேன். ஆனா புதின் அவர்களை இதுக்கு முன்னாடி அவர் அதிபராக இருந்தப்பவும் சரி, இல்லை இப்போ அதிபராக இருக்கப்போ சந்திக்கிறப்பவும் சரி, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிங்ன்றது மற்ற தலைவர்கள் கூட கண்டிப்பா அன்மேட்சபிளான ஒண்ணு. இதுல யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் ஒரு பக்காவான சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அலாஸ்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு மென்ஷன் ஆயிருந்த ஒரு ஸ்டேஜுக்கு ரெண்டு நாட்டு தலைவர்களும் வந்தாங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறம் கரெக்டா அவங்களோட தலைக்கு மேல யூஎஸோட ஒரு பி டூ பாம்பர், யூஎஸோட எஃப் தேர்ட்டி ஃபைவ், பக்கத்துல எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர்னு சொல்லிட்டு ஒரு ராயல் welcome, இந்த கார்ட் ஆஃப் ஆனர்னு சொல்லுவாங்கல்ல, ஆல்ரெடி இவங்க கீழே இறங்கினப்பவே இவங்களை வரவேற்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் ஆனது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி ஒரு ராயல் கார்ட் ஆஃப் ஆனர்ன்றதை இது வரைக்கும் மற்ற தலைவர்களுக்கு கொடுத்து, அதுவும் அமெரிக்காவோட இவ்வளோ அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது கொடுத்து நான் பார்த்தது கிடையாது. ஒருவேளை நீங்க அதை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிஃபைங் என்விரான்மெண்ட்ன்றது அலாஸ்காவோட இந்த பேஸ்ல நேத்து நடந்துருச்சு. சரி, ஓகேப்பா, இவங்க ரெண்டு பேரும் ரிசீவ் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் மீட்டிங்ன்றதுக்கு போனாங்க. இந்த மீட்டிங் வந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நடக்குன்ற மாதிரி ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் சர்கை லாவ்ரோவ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த அளவுக்குலாம் அந்த மீட்டிங் போல கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துல இந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ மீட்டிங்ல என்ன பேசுனாங்க, இந்த மீட்டிங்ல என்னென்ன விஷயங்கள் இந்த இடத்துல முன்னெடுத்து வைக்கப்பட்டது, இல்லை இந்த ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் என்னெல்லாம் சொன்னாங்கன்றதை இப்போ இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும், ஒன்று இந்த மீட்டிங் முடிகிறப்போ ரஷ்யா உக்ரைன் போர் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு வரணும். அப்படி இல்லையா அமெரிக்கா ரஷ்யா சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முக்கியமான டீல் இந்த இடத்துல சைன் பண்ணப்படணும்னு. ஆனால் இது ரெண்டுமே கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல பதிலானது கிடைக்கல. இப்போ இந்த எஃப் டுவெண்ட்டி ராப்டரை பற்றி நான் இன்னொன்று சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து இது ஒரு சைடு மட்டுமே பார்க்க முடியாது. புதினை வந்து புதினோட ஃபேன் பாய் தான் இந்த இடத்துல ட்ரம்ப் அவர், இல்லை அவர் வந்து புதினை welcome பண்ணுறதுக்காக இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இதுவும் ஒரு விதமான பவர் ப்ரொஜெக்ஷன் தான். அதாவது என்கிட்ட இவ்வளோ அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட் இருக்குது, என்கிட்ட இவ்வளோ பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் இருக்குது, இதை ஞாபகத்தில் வச்சுக்கின்ற மாதிரி இதுவும் ஒரு விதமான பவர் ப்ரொஜெக்ஷன் தான். ஸோ இதுக்கு ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்க மாதிரி இதுக்குமே ரெண்டு சைடு ஆனது இருக்குது. இப்போ அந்த மீட்டிங் நடந்துருச்சு பாரு, ரெண்டரை மணி நேரம். மூணு நபர்கள் த்ரீ பிளஸ் த்ரீ மீட்டிங்னு இதை சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கம் மூணு பேர், ரஷ்யா தரப்புல மூணு பேர், அமெரிக்கா தரப்புல மூணு பேர் இருந்தாங்க. ரஷ்யா தரப்புல பார்த்தோன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், சர்கே லாவ்ரோவ், உஷாகோவ் இதில் பங்கேற்றிருந்தாங்க. அமெரிக்கா பக்கம் பார்த்தோன்னா அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்கள், மார்க்கோ ரூபியோ, ஸ்டீவ் விட்காஃப் இந்த மூணு நபர்களும் பங்கேற்ற இந்த மீட்டிங் ஒரு ரெண்டரை மணி நேரம் நடந்து முடிஞ்சது. இதோட அவுட்கம்ன்றதை சிம்பிளாக ஒரே லைனில் ட்ரம்ப் அவர்கள் வெளியில சொன்னார். ஜேர்னலிஸ்ட்டை வந்து வெளியில பார்த்தப்போ இதுக்கு நடுவில் நிறைய விஷயங்களை என்னால் கவனிக்க முடிஞ்சது. ஒவ்வொரு தடவை புதின் ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறப்பவும் ஏகப்பட்ட கேள்விகளை ரிப்போர்ட்டர்ஸ் அவரை நோக்கி ஃபயர் பண்ணாங்க. சில சென்சிட்டிவான விஷயங்களும் நடக்கும். ஒரு ரிப்போர்ட்டர் ஓப்பனாகவே கேட்குறாரு, எந்த பத்திரிகையோட ரிப்போர்ட்டர்னு தெரியல, ஏன்பா நீங்கள் வந்து மிஸ்டர் புதின், நீங்கள் எப்போ உக்ரைனில் சிவிலியன்ஸை கில் பண்ணுறதை நிறுத்துவீங்க, நீங்கள் எப்போ வந்து இந்த மாதிரி நிறைய சில மென்ஷன் பண்ண முடியாத வார்த்தைகள்லாம் யூடியூப்ல அதெல்லாம் மென்ஷன் பண்ண முடியாது, அதை அந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் மென்ஷன் பண்ணி எப்போ இதெல்லாம் நீங்கள் நிறுத்துவீங்கன்ற மாதிரி சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கு ரெண்டு பேருமே பதில் சொல்ல, ட்ரம்ப்பும் சரி புதின் அவர்களும் சரி, ரெண்டு பேருமே இந்த ரிப்போர்ட்டர்ஸோட கொஷின் இந்த இடத்துல டேக் பண்ணிக்கல. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நடந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல கொஞ்சம் கான்ட்ரவர்சியெல்லாம் இருக்குது. இந்த ஜாயிண்ட் மீட்டிங்கில் அவங்களுக்குள்ள என்னெல்லாம் பேசினாங்கிறத பற்றி ரெண்டு தலைவர்களும் ப்ரீஃப் பண்ணாங்க. ஓகே, இதை பற்றி நான் நான் இதை மென்ஷன் பண்ணுறேன், நீ இதை மென்ஷன் பண்ணுறேன்னு. அப்போ புதினை நோக்கி ஒரு ரிப்போர்ட்டர் அவர்கள் கேட்பார், நீங்கள் வந்து ஏன் வந்து ஒரு மாதிரி டேரக்ட் மீட்டிங்க்கு ஜெலன்ஸ்கி கூட பேச மாட்டேங்கிறீங்க, இல்லை எத்தனை பேர் கூட நீங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி கில்லிங்ஸை கண்டினியூ பண்ணிட்டீங்கன்றப்போ அந்த ரிப்போர்ட்டரோட நேம்ஸையும் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ரிப்போர்ட்டர்ஸ் யாரெல்லாம் இந்த மாதிரி கொஷினை கேட்டாங்களோ அதை ட்ரம்ப் அவர்கள் கவனிச்சாரோ இல்லையோ, புதின் அவர்கள் இந்த இடத்துல தெளிவாக நோட் பண்ண பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் அவங்களோட நேமை மென்ஷன் பண்ற மாதிரி, அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ற மாதிரி சில விஷயங்களை பேசினாரு. இது ஜஸ்ட் ஒரு நார்மலான ஈவெண்ட்டா இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதோ விஷயங்கள் இருக்கான்றதை ஒரு சில நாட்கள் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதை நான் ஏன் சொல்றேன்னா பாஸ்ல சில சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். சரி, okay, back to the point. இப்போ இந்த ரெண்டு தலைவர்களோட ப்ரெஸ் பிரீஃபிங்ல தெளிவான ஒரு பிடிப்புன்றது கிடைக்கல. ஜோக்ஸ் அப்பார்ட், இல்லை நீங்கள் வந்து டீட்டெயிலிங் பண்றது வேற விஷயம். இந்த ஒரு மீட்டிங் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று தெளிவான ஒரு அவுட்கம் வந்திருக்கணும். ஆனால் அது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டின்றது ஆல்ரெடி இல்லைன்றது வெளியில தெரியும். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை பேசியிருப்போம். கண்டிப்பாக இந்த ஒரு மீட்டிங் முடிஞ்சதுன்னா அடுத்தது ப்ளேம் பண்ணுறதுக்கு ஜெலன்ஸ்கியை ரெடி பண்ணி வச்சிருவாங்க. ஏம்பா புதின் கிட்ட நான் பேசிட்டேன்பா, புதின் வந்து எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டாரு, உக்ரைன் சீஸ் ஃபயரை கொண்டு வரதுக்கான அந்த அப்ரூவல் ஆனது கிடைச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல இதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியது ஜெலன்ஸ்கி தானே. நேராக அத்தனை பேரோட பார்வையும் ஜெலன்ஸ்கி பக்கம் திரும்புன்றது தெரியும். இப்போ இதே தான் திரும்பவும் நடந்திருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் லேண்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதை பற்றி முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட்டை ரீச் பண்ணதா ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா ரஷ்யா கிட்ட ஏதோ ஒரு நிலத்தை கொடுத்துட்டு உக்ரைனோட போரை நிறுத்துற மாதிரி இந்த அக்ரிமெண்ட் ஆனது மேக் பண்ணப்பட போகுது. அப்போ இதுக்கு அடுத்தது இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஜெலன்ஸ்கி மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட அக்ரிமெண்ட்ஸ் ஆனது பிரேக் ஆகி நிற்குது. அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கும் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இந்த ட்ரேடையும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எக்கானமிக்கல் டீல்ஸையும் பழைய மாதிரி கொண்டு வரதுக்கு அதுக்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்கப்படுன்ற மாதிரி இந்த ஒரு ஸ்டே இந்த ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே கல்லில் இந்த இடத்துல நாலு மாங்காய் அடிச்சிருக்காங்க, ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி. இந்த நாலு மாங்காய் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். முதல்ல உக்ரைனோட நிலங்களை கையகப்படுத்துறது அமெரிக்காவோட அப்ரூவல் ரஷ்யாவுக்கு கிடைச்சிருச்சு. இரண்டாவது, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எக்கானாமிக்கல் பிளாக்கெட்ஸ், ஏன்னா ஏகப்பட்ட சாங்ஷன்ஸை யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் சேர்ந்து பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்த காலகட்டத்தில் இந்த இடத்துல போட்டு வச்சிருந்தாங்க, அதையும் பிரேக் பண்ணியாச்சு. மூணாவது, புதின் அவர்களுக்கு இருந்த இன்டர்நேஷனல் இமேஜ் டிடரேஷனை, இவரை வந்து எந்த நாட்டிலையும் கூப்பிட மாட்டாங்க, இவரை வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு அந்த ஒரு இமேஜ் இருந்ததை அமெரிக்காவில் வச்சே பிரேக் பண்ணியாச்சு. நாலாவது இருக்கக்கூடியது யூரோப்பியன் யூனியனோட அந்த யூனிட்டியை கம்ப்ளீட்டாக பிரேக் பண்ணியாச்சு. இந்த மூணாவது பரவாயில்ல, யூரோப்பியன் யூனியனோட யூனிட்டியை பிரேக் பண்ணிட்டாங்கன்னு நீ எப்படி சொல்ற? ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸ்ல இது எல்லாத்தையுமே தெளிவாக அந்தந்த நாடுகளில் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆல்ரெடி உக்ரைனுக்கு உதவணும்னு சொல்லிட்டு இருந்த யூரோப்பியன் மென்டாலிட்டியை ட்ரம்ப் உடச்சிட்டாரு. இப்போ இந்த ஒரு மீட்டிங்ல யூரோப்பியன் ப்ரெஸ்ஸுக்கான அந்த பெர்மிஷன் கூட கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் இது மாஸ்கோவுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருப்பாரு புதின் அவர்கள். இந்த பேச்செல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் டைம் நாங்கள் மீட் பண்றப்ப இன்னும் ப்ரொடக்டிவாக இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருப்பாரு. அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டைம் மாஸ்கோவுக்கு வரணும், நியர்லி பாசிபிள் ஃபியூச்சரில் அதுக்கான சான்சஸ் இருந்தால் பார்ப்போன்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருப்பாரு.
We'll speak to you very soon and probably see you again very soon. Thank you very much, Vladimir.
And next time in Moscow.
Oh, that's an interesting one.
So மாஸ்கோவுக்கு அமெரிக்காவோட அதிபர் போகிறது இந்த இடத்துல யூரோப்பியன் யூனியனோட அந்த ஒட்டுமொத்த செக்யூரிட்டியும் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி தான். அதுலேயும் ட்ரம்ப் அவர்கள் போகிறப்போ ஏற்கனவே நேட்டோவோட ஸ்பெண்டிங்கிறத கம்மி பண்ணணும், நீ வந்து உன்னோட டிஃபென்ஸ்க்காக உனக்கு தேவை, உனக்கு பாதுகாப்பு தேவைன்னா நீ தான் அதுக்கான பாதுகாப்பை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி உன்னோட ஸ்பெண்டிங் அதிகப்படுத்தணும்னு ஆல்ரெடி யூரோப்பியன் யூனியனை இந்த இடத்துல பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இவர் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில இருந்து கிளம்பி ரஷ்யாவுக்கு போகிறது இந்த நேட்டோவோட அந்த ஒட்டுமொத்த கோரையே இப்போ ஷேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. சரி, ஓகே ஆர்கே ஜலன்ஸ்கியே கூப்பிட்டு வச்சு பேச போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த மீட்டிங் நடக்க போறது எப்போன்னு தெரியல. அடுத்த மீட்டிங் நடந்துச்சுன்னா, அதாவது புதின் அவர்களை மீட் பண்றதுக்கு முன்னாடி நேட்டோவோட லீடர்ஸ் கூடயும் யூரோப்பியன் யூனியனோட லீடர்ஸ் கூடயும் ஜலன்ஸ்கி கூடயும் ஒரு இன் பர்சன் மீட்டிங் ஆனதை கண்டக்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த பக்கம் மாஸ்கோவுக்கு போற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. இதுல இந்தியாவுக்கு என்னப்பா காரணம் இருக்கு? இந்தியாவை பத்தி ஆரம்பத்தில் ஏதோ மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இதை ட்ரம்ப் அவர்களே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா increasing tariffs on India forced Putin for a மீட்டிங்ன்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிப்பாரு. இவங்க இவங்க கூட யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஸாக இருக்காங்களோ, இல்லை யார் யாரெல்லாம் இவங்க கூட பைலேட்டரல் ட்ரேட்ஸ் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்கள கார்னர் பண்ணதுனால தான், இந்தியாவை கார்னர் பண்ணதுனால தான் இந்த ஒரு மீட்டிங்க்கு புதின் அவர்கள் ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரியும் ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்மளோட அந்த டேரிஃப் அவர் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக முடியாது. அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ புதினோட அரைவல் எப்படி இருந்துச்சு, இந்த மீட்டிங் எப்படி போச்சு, அதில் வெளியே வந்து சில முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இதில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ட்ரம்ப்போட சைட்லையும் சரி, இந்த இடத்துல இது வந்து நம்ம பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதை டீகோட் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது ஜஸ்ட் ஒரு பார்ட் ஒன் மட்டும் தான். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஆர்கே. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நீங்கள் யாராச்சும் இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரியல் கூஸ் பம்ப்ஸை கொடுக்கக்கூடிய ஃபுட்டேஜ் லைவ்ல எல்லாத்துலேயுமே இருக்குது, எல்லா மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே இருக்குது, மெயினாக நியூஸ் மீடியா ஏஜென்சியில். அதை போயிட்டு பாருங்க. இது இன்னொரு விதத்தில் நம்ம பார்க்க போகிறோம் செகண்ட்ல. ஏன்னா இதில் நம்ம பாசிட்டிவ் அப்ரோச் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிஹைண்ட் the doors activities நடந்திருக்கு. அதை பற்றி செகண்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.